valparai ஏடிஎம் இயந்திரம் பழுதானதால் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பணம் எடுப்பதற்கு திண்டாட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள வங்கிகளின் இயந்திரங்கள் பல ஆண்டுகள் பழுதாகி ஆனாலும் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் ஒரு ஏடிஎம் இயந்திரம் மட்டும் செயல்படுகிறது. யானை பசிக்கு சோளப்பொறி எதற்கு வாடிக்கையாளர்கள் கூறுகின்றனர். மேலும் பொதுமக்கள் ஏடிஎம் இயந்திரம் மூலமாக பணம் எடுப்பதற்கு மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். மேலும் வால்பாறை பகுதியில் அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் பாரத ஸ்டேட் வங்கி, யூனியன் வங்கி, இந்தியன் வங்கி ஆகிய மூன்று வங்கிகளிலும் ஏடிஎம் இயந்திரத்தில் 4 ஏடிஎம் மையம் மற்றும் நடமாடும் மொபைல் ஏடிஎம் பணம் இல்லாததால் வாடிக்கையாளர்கள் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் சென்று வருகின்றனர். மேலும் வால்பாறை பகுதியில் உள்ள வங்கி கணக்கில் தொழிலாளர்களின் சம்பளத்தை வங்கி கணக்கில் போடுவதால் வால்பாறையில் உள்ள ஏடிஎம் மையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. மேலும் வால்பாறை பகுதியில் ஏடிஎம் கார்டை வைத்து ஃபைனான்ஸ் மற்றும் செல்வந்தர்கள் வட்டிக்கு பணம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் வங்கி ஏடிஎம் இயந்திரத்தில் பணம் நிரம்பிய சில மணி நேரங்களில் ஏடிஎம்மில் உள்ள கஜானா காலியாகி விடுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஏமாற்றத்துடன்.